உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24ஆம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்று பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட உங்களுடைய ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல கேதுவுடன் சேர்ந்து பயணிக்கிறார். அதே போல் இப்போ நம்முடைய ராஜ கிரகமான, அதாவது நவகிரகங்களின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் நாளுக்குரியவன், உங்களுடைய ராசிக்கு நாளுக்குரியவன் 5ஆம் இடத்துல 5க்குரியவனுடன் சேர்ந்து பயணம். அப்போ இந்த பயணம், இந்த செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. கடன் சுமையிலேருந்து வெளியே வருவீங்க. கடன் பிரச்சனை தான் இப்போ உங்களை வந்து ரொம்ப டிப்ரெஷன் பண்ணுது. கிட்டத்தட்ட அந்த ஒரு 1.5 வருட காலத்தில் நம்முடைய ரிஷபராசி என்பர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, மன அழுத்தத்தை, கஷ்டங்களை, அது என்ன சொல்லணும்னா புத்தி பேதலிச்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயம் செஞ்சாலும் எனக்கு பிரச்சனை வருதே, நான் எப்படி இதை எதிர்கொள்ளுவேன், இதை எப்படி என்னால் சமாளிக்க முடியும்னு ஒரு 1.5 வருஷம் உங்களை கிரகங்கள் கேது பகவான் உங்களை சக்கையாக புழிஞ்சிட்டார். வெறும் சாறை எடுத்துட்டு சக்கையை தான் தூக்கி வெளியே போட்ட மாதிரி உங்களை அத்தனை பேருமே, உங்களுடன் உள்ள அத்தனை நபர்களுமே, அன்பர்கள், நண்பர்கள், உறவினர்கள், கணவன் மனைவி, இந்த ஒற்றுமையெல்லாம் நிறைய பிரச்சனை சந்திச்சிச்சு. எதுவுமே உங்களை விட்டு வைக்கல, எந்த உறவுமே உங்களை விட்டு வைக்கல. அந்த அளவுக்கு உங்களை லாக் ஏற்படுத்தினாங்க.
அது நம்ம ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம், அதாவது 2024 டிசம்பர்லேருந்து இந்த மே மாதம் வரையும் நீங்கள் பட்டப்பாடு பெரும்பாடு, வேலையை விட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டிருக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. அதுபோல் நம்மளுடைய ரோகிணி நட்சத்திரக்காரங்க கிட்டத்தட்ட 2024 ஆரம்பத்திலேருந்து 25 பிறக்கிற வரையும் இருக்கவா பறக்கவா இல்லை டிப்ரெஷனில் எங்கேயா ஓடி போயிடலாமா அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டீங்க. அவ்வளோ கஷ்டங்களை சந்திச்சிங்க. யாரை நம்பி உண்மைன்னு சொல்லி நம்பி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்களோ அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, ஊருக்கே ஏதோ போஸ்ட் கார்டு அனுப்புகிற மாதிரி, வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புகிற மாதிரி உங்களை பற்றி ஒரு வதந்தியை பரப்பி விட்டு உங்களை லாக் பண்ணிட்டாங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியுது இந்த போலியான நபர்கள் எத்தனை பேர் நம்மளை என்ன சொல்கிறோன்னா தேவைக்காக பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்க. பொதுவாகவே நம்மளுடைய ரிஷபராசிக்குன்னு ஒரு குணாதிசயம் உண்டு. அன்புன்னு வந்துட்டால் எவ்வளோ விஷயம்னாலும் விட்டு கொடுத்து போகிற ஒரு கேரக்டர். பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆசைப்படாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல நீங்கள் முதன்மையான நபர். ஆனால் எப்போவுமே நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்கள் பணத்தை வந்து வீண் செலவுகள் செய்யாமல் சேமிப்புக்காக எடுத்து வச்சு பழகுனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்குது. அது நீங்கள் இப்போ இல்லை, என்னை பொறுத்த இந்த மாதத்துக்கான விஷயம் கிடையாது. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அதை செய்யும் பொழுது உங்களுக்கான ஒரு சம்பளம், உங்களுடைய கம்பெனியில் ஒரு சம்பளம் கொடுக்காங்க, இல்லை உங்கள் தொழிலில் ஒரு வருமானம் வருதுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20% எடுத்து வைங்க. எடுத்து வச்சு பாருங்கள். போராட்டம் இருக்குது, கஷ்டம் இருக்குது, ஓகே, இருந்தாலும் ஒரு 20% எடுத்து வச்சு பாருங்கள், உங்கள் லைஃபே சூப்பராக இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு கோச்சார கிரகங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. கடன் சுமையிலேருந்து வெளியே வருவீங்க. அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் முயற்சிகள் எடுத்தால் மட்டும் உங்களுக்கு ஏற்ற வரனா, உங்களுக்குரிய நபரா என்பதை என்ன பண்ணணும், கொஞ்சம் நல்லா செக் பண்ணிக்கணும். அதே போல் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் மூன்றாம் நபர்களின் தலையீடு கூடவே கூடாது. நீங்கள் வந்து உங்களுடைய மனசில் உள்ள கவலைகளை, உங்களுடைய பிரச்சனைகளை வந்து வெளிப்படையாக மற்றவங்கள்ட்ட சொல்லிடுவீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே வாங்கிட்டு உங்களை லாக் பண்ணிடுவாங்க. இதனாலேயே வந்து கணவனை அன்பாக பார்த்து கொண்ட கணவனை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, அன்பாக பார்த்த பாசமாக பார்த்து கொண்ட மனைவியை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை பல ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படுது. அப்போ உங்களுடைய ரகசியம் கணவன் மனைவிக்குரிய ஒரு சின்ன சின்ன சண்டையாக இருக்கட்டும், சின்ன சின்ன அன்பாக இருக்கட்டும், அத்தனை விதமான விஷயங்களையும் நீங்கள் உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளே தான் வச்சுக்கணும்.
நீங்கள் எப்போ போய் வெளிப்படையாக பேசுகிறீங்களோ அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக ஒரு லாக் ஏற்படும், ஒரு பிரச்சனை ஏற்படும். இதை நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றிகரமான சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும் என்பது கிரக ரீதியான உண்மை. அதே போல் நம்முடைய ரிஷபராசி அன்பர்களில் வீடு மனை கட்டுவதற்கான முயற்சியை எடுத்து பாதியோடு இருக்குது, முயற்சி பயங்கரமாக எடுத்துட்டோம், ஆனால் அந்த முயற்சியில் வெற்றி பெற முடியல, பாதி ஃபினிஷிங்கோடு நிற்கிது, இதை கட்டலாமா, கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாமா, அல்லது வீடு மனை வாங்கன்னு நினச்சாலே பிரச்சனை வந்துடுது அப்படிங்கிற கேள்வியுடன் இருக்கின்ற அப்படி ஒரு மனசுக்குள்ளே ஒரு எண்ணத்தோடு இருக்கீங்க அப்படின்னா, வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக கீழே கமெண்ட்ஸில் வீடு மனை சம்மந்தப்பட்ட கேள்வி அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுடைய பேர், உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலில் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. உங்களுக்கான பதில் வந்து நான் உறுதியாக தெளிவாக குறிப்பிடுகிறேன். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டீட்டெயில்ஸை அனுப்பிவிடுங்க. உங்களுடைய வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிக தெளிவாக வழிபாடு அல்லது பரிகார முறைகளை தெளிவாக குறிப்பிடுறேன். நீங்கள் மனசார நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், நல்ல மாற்றம் உண்டு. அதேபோல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களில் பெண்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள், மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயங்கள், ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து போராடி கஷ்டப்பட்டு ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து உங்களை தள்ளி விட்டு கீழே மேலேருந்து எட்டி பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைகள், ஒரு சூழ்நிலைகள் உறுதியாக வரும். அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு மாமனார் மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு மூலமாக ஏதேனும் மன அழுத்தம், ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது என்றால் உறுதியாக அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய மாமனாரும் சரி, உங்கள் மாமியார், அதுபோல் உங்களுடைய கணவரோட பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இனிமே உறுதுணையாக இருப்பாங்க. உங்களுடைய ரியாலிட்டி அன்பை என்ன பண்ணுவாங்க, புரிஞ்சுக்கிடுவாங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு கிரகங்கள் ரீதியாக ஏற்பட போகிறது. இப்போ இந்த மாதத்தில் நம்முடைய ரிஷபராசி அன்பர்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதம் துவக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட இந்த மாதம் முடியும் வரை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலில் போய் பெருமாளையும் கும்பிடணும், தாயாரையும் மகாலட்சுமி அன்னையும் மனசார கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மனதில் உள்ள அத்தனை விதமான கவலைகளையும் நீக்கி வெற்றிகரமான சூழ்நிலையை உங்களுக்கு இறை அருள் மூலமாக நம்முடைய பெருமாளும் சரி, மகாலட்சுமி அன்னையும் சரி, தாயாரும் சரி கொடுப்பாங்க என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுபோல் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.